இந்த ஸ்கைரா பாருங்க, போய் சுத்தவா? இதுல அப்படியே சுத்த வேண்டியதான். 250 கொடுத்து வாங்கிட்டு வந்தாலே எல்லாமே ஃப்ரீ அப்படின்னு சொன்னாங்க. பாப்பா உனக்கு பயமா இல்லையா? அடுத்த ஹீரோ இவர் தான். ஹெல்மெட்ல ஒன்றும் பண்ணாத தம்பி. என்ன தோணுது? எங்க பாரு, கோல்டு ஃபிஷ், கோல்டு ஃபிஷ். நீ நில்லு, உன் மேல விழுதா பார்க்கலாம். இதான் நருட்டோவா? I love yelagiri, I love yelagiri. இங்க பாருங்க, இது ஒரு சூப்பரான கேம்ப் ஃபயர் பிளேஸ். உட்காரணுமா அவன் சொல்றான். தேட்டர்ல கொடுப்பாங்க பாத்தீங்களா பாப்கார்ன், அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷா பொரிச்சிருக்கு. Hi friends, welcome back to my channel Rajigowthamankitchen. இந்த வீடியோவில் வந்து நீங்கள் ஏலகிரியில் இருக்க ஸ்கைரா என்டர்டைன்மெண்ட் பார்க் அதை பற்றி தான் பார்க்க போறீங்க. இதுக்கு இங்கே வந்து இந்த entertainment park, Fundera park, birds park, இந்த மாதிரி நிறைய என்டர்டைன்மெண்ட் சார்ந்த விஷயம், த்ரில்லர் வேலி, இந்த மாதிரிலாம் இருக்கும். இந்த ஸ்கைரா வந்து ஒரு புதுவிதமான விஷயமா இருக்கு. இந்த தடவை லாஸ்ட் இயர் வந்தோம், ஒரு 1.5 years back முன்னாடி. அப்போ இந்த ஸ்கைரா வந்து இல்லை, இப்போதான் வந்து இந்த ஸ்கைரா வந்து இருக்கு. இதுக்கு நைட் பார்க், டே பார்க்னு ரெண்டு விஷயம் இருக்குங்க. மத்தியானம் வந்தால் வெயில் போட்டு தாக்குது. ஆனால் அப்பயும் வந்து இப்போ நம்ம என்ன பார்க்க போறோமோ அதை பார்க்கலாம். ஆனால் நைட்ல நிறைய லைட்ஸ்லாம் போட்டு ரொம்ப அப்படியே எப்படி சொல்றது, ஒரு ஹாப்பினஸ்ஸாக ஃபீல் பண்ணுவோம்ல, ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி, அந்த மாதிரி நிறைய லைட்ஸ்லாம் அலங்கரிச்சு உள்ள சூப்பராக இருக்கு. இந்த 250 ரூபா டிக்கெட் ஒரு அடல்ட்டுக்கு, அதாவது 5 வயசுக்கு மேலே போயிட்டாலே 250 ரூபா. நாங்கள் 3 பேர் உள்ள போகிறோம். உள்ள என்னென்ன இருக்குன்னு ஒன்று ஒன்றா போய் பார்க்கலாம். நம்ம இப்போ போவோம். பல்லெல்லாம் வச்சு இந்த பல்லுக்கு நேரம் நின்று நிறைய பேர் வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. சூப்பராக அழகாக நின்று செல்ஃபி ஃபோட்டோ, அப்புறமா ஃபுல் ஃபோட்டோலாம் எடுத்துக்கிறாங்க. இப்போ நம்ம இதுக்குள்ளே போயிட்டு கொடுக்கலாம்.
ஒன்ன கொடுத்துட்டு ரெண்டு பேர்.
இல்லை இல்லை, தனியாக வருவாங்கன்னு நினச்சிங்களா? அப்படிலாம் இல்லை, நான் ஃபர்ஸ்ட் அனுப்பிச்சேன். ஆஹா, நல்லா இருக்கும் போல இருக்கே. மத்தியானம் வந்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்குமோ. மத்தியானம் இங்கே ரொம்ப வெயிலா இருந்ததுங்க. இப்போ இங்கே என்னென்ன ஆக்டிவிட்டிஸ் இருக்கோ அது எல்லாமே வந்து காலையிலும் இருக்கு. இது பாருங்க ஜிராஃபி. வாங்க, சும்மா ரிலாக்ஸ் பண்றதுக்கு ஒரு இடம் போல இருக்குது. இல்ல சுத்துறியா? பபிள்ஸ் நடுவுல இங்க பாரு பபிள்ஸ். இந்த பபிள்ஸ்ல நம்ம சுத்திக்கலாம் போல இருக்கு. போய் சுத்தவா? அதுக்கப்புறம் நம்ம சுத்தலாம். இங்க ஃபவுண்டைன் கொட்டுது. ஸோ மத்தியானமும் அது கொட்டிட்டு இருந்திருக்கோம். இங்க வந்தா நல்லா ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு நல்லா வந்து நம்ம பீஸ்ஃபுல்லா என்ஜாய் பண்ணலாம்னு நினைக்கிறேன். இதுல அப்படியே சுத்த வேண்டியதான். மேல சில்லுன்னு சோப்பு தண்ணிலாம் அடிக்குது. இங்க ஒருத்தவங்க இது வரைக்கும் டான்ஸ் போட்டுட்டு இருந்தாங்க. கிட்ட வாங்க, பபிள்ஸ் எடுக்கணும்ல.
எவ்வளவு நேரம் சார் விட்டுட்டே இருப்பீங்க? லிக்விட் இல்ல இல்ல, காலையில இருந்தே பண்ணிட்டு இருப்பீங்களா? இல்ல நைட்டுக்கு மட்டும்தான் இது. இங்க பாருங்க, இந்த பபிள்ஸ் வரதெல்லாம் நைட்டுக்கு மட்டும்தான், காலையில எல்லாம் கிடையாதான். காலையில ட்ரை ஆயிடும்ல, உடனே உடனே வெடிச்சிரும் வெயில்ல.
அதெல்லாம் நான் காலையில யூஸ் பண்ண மாட்டேன்.
காலையில இதை யூஸ் பண்ண மாட்டீங்க, காலையில யூஸ் பண்ண மாட்டாங்களாம். பாருங்க, என்ட்ரன்ஸே ரொம்ப சூப்பரா இருக்கு, வரவேற்பு. இங்க ஒரு ஆர்ச் மாதிரி இருக்கு.
இது என்ட்ரி
உள்ள போயிட்டு இன்னும் ஏதோ போட்டிருந்தது, பார்க்கு, அப்புறம் என்னது பேர்ட்ஸ் எல்லாம் போட்டிருந்தது. இல்ல பேர்ட்ஸ் டேல கிடையாதா? வாங்க போய் பார்ப்போம். அங்க பாரு, அந்த மாதிரிலாம் தொங்கலாம் போல இருக்கு. நீ தொங்குறியா? அங்க மேல தொங்குறாங்க பாரு.
ஆஹா, அது இங்க இருந்து அங்க போவோம். பறந்து போவாங்க.
அப்படியா? ஓஹோ, இதுல ஏறி அங்க இருந்து இது, அது பேர் என்னன்னு சொல்லுவாங்களே, என்னது அது?
அங்க ரோப் காட்டுன்னு நினைக்கிறேன்.
ஜிப்லைனர். ரோப் காட்டா தெரியலனாலும் ஏதாவது ஒண்ணு சொல்லி மழுப்புறிய. ரோப் காட்டு, ஜிப்லை.
ஒரு லேடி இப்ப போனாங்க.
நீ போறியா? ஜிப்லைனர் போறியா?
அது என்ன சார்?
ஜிப்லைனர் இல்ல இல்ல, அந்த பொண்ணு போனாங்க, ஒண்ணுமே ஆகாது, அப்படியே போயிடலாம் ஜாலியா.
அது போலாம் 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 போலாம்.
எல்லாம் சேஃப்டி தான். ஆ வாங்க வாங்க, ஃபர்ஸ்ட் ஜிப்லைனர்ல அனுப்புவோம்.
நான் போகணும், அங்க போனோம். வருது பாருங்க.
250 கொடுத்து வாங்கிட்டு வந்தாலே எல்லாமே ஃப்ரீ அப்படின்னு சொன்னாங்க. பட் இது பாருங்க, ஜிப்லைனர் போலான்னு இவன் போனான், பார்த்தா அதுக்கு தனி 200 அப்படின்றாங்க. இவனுக்கு வந்து 12 வயசு. இந்த 12 வயசுல வந்து ஜிப்லைனர் இங்க இந்த ஹெல்மெட்லாம் போட்டு போகுது பாருங்க, எவ்வளவு தூரத்துக்கு போகுது, அந்த லாஸ்ட் வரைக்கும் போகுது. பாப்பா உனக்கு பயமா இல்லையா? ஹைட் ரொம்ப அதிகமா இருக்கே.
பரவாயில்ல.
பரவாயில்லையா?
ஆனா
உங்க அப்பா அம்மா எதுவும் சொல்லலாம்?
அப்பா கிட்ட.
அப்பா திட்டுவாரா? ஆ, இங்க எங்கெங்கெல்லாம் போன yelagiriல?
yelagiriல வந்து இதுக்கு போனோம்,
எதுக்கு? த்ரில்லர் வேலையா?
திருவேலி போனா ஃபர்ஸ்ட் போட்டிங் போயிட்டு அதுக்கப்புறம் வேற போனோம்.
ஓ சரி சரி சரி. இப்போ இந்த பாப்பா தான் போக போறாங்க பாருங்க. ஓ, இது டோர் வேற இருக்கு. ஏ, இந்த நேஷனல் ஜியாகிரபிக் சேனல் எல்லாம் காமிப்பாங்க பாரு. அத போகுது பாப்பா, ஸ்மூத்தா போதே நல்லபடியா. அடுத்த ஹீரோ இவர்தான்.
இரு, நான் வெயிட் பண்ணு, நான் அங்கே போய்ட்டுமா? நான் பார்க்குறேன் அங்கே போயிட்டு.
நடுவுல நின்னுட்டே இரு, ஃபாலோ பண்ணிட்டே ஓடிட்டே இரு. பேக் தான் நான் வச்சுக்கிறேனே, அதையும் என் தலையில கட்டிட்டான்.
அது பரவாயில்ல.
கால்ல எல்லாம் போடுப்பா சொல்றாரு பாரு ஏதோ. அந்த பாப்பா போய் இறங்கி சப்பல் போட்டுக்கோ, கீழே அவுத்து விட்டுறாத, அதை டைட்டா போட்டுக்கோ.
கப்பல் போடக்கூடாதா?
ஏதாவது பேசுங்க, இன்டர்வியூ கொடுங்க.
லைட்டா பத்துக்கு மாற, லைட்டா பத்துக்கு மாற.
பதட்டமா இருக்கா? அந்த எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரா. டேய், இது உச்சியில இருக்கு, எவ்வளவு மீட்டர் உயரம் வேற எனக்கு தெரியல. சுத்தி ஒரே மரமா இருக்கு, சூப்பரா இருக்குது பாக்குறதுக்கு. இந்த வியூவே செம்மையா இருக்கு பாருங்க. டைட்டா தான் இருக்கும், குதிக்க முடியும். கையை எப்போதுமே விடக்கூடாது,
தூரமா இருக்கு.
தூரமா தான் இருக்கும். வெயிட் பண்ணுங்க. உட்காரு உட்காரு, கத்தவே இல்லையே.
என்ன டாகுக்கு இந்த மாதிரிலாம் கலர் போட்டிருக்காங்க? ஓ, இந்த கலர்ல நிக்கிறதுனால டாக் இப்படி இருக்கா? ஓகே ஓகே, இங்க பாருங்க.
பாட்டி அப்பா அம்மா எல்லாம் வெளியில போயிருக்காங்க.
என்னாச்சு? இல்ல இல்ல, அங்க கிடையாதா? இதுதானா?
இங்கதான் இறங்கணும் லேண்டிங்.
ஓ, இதுதான் லேண்டிங்கா? என்ன லேண்டிங் ரொம்ப காமெடியாக இருக்கிறது. பார்த்து இறங்க, புடிச்சு தூக்கு. ஏய், இறங்க மாட்டேன்னு சொன்ன தள்ளி தானே விட்டாரு அவரு.
அவ்வளோவா சுத்தமா இல்ல. அது அம்மா தள்ளி விட்டாரு. அம்மா சுத்தமா பயம் இல்லை.
கண்ணெல்லாம் செவந்து போச்சு.
நீங்க வந்து இடிக்கும் போது மட்டும் கொஞ்சம் வைப்ரேஷனா இருக்கும்.
அப்படியா?
அது நான் இடிச்சு
அந்த டயர்ல?
இடிச்சு பேக்ல அப்படியே போகும்.
ஓஹோ, ஐயோ. அப்ப உனக்கு என்ன தோணுச்சு?
பயமா தான் இருந்துச்சு.
வா, நெஞ்ச கேட்போம். ஐயோ, நெஞ்சு வெளியே வந்து துடிக்குதே.
வாங்க நம்ம நெக்ஸ்ட் போலாம்.
ரிலாக்ஸ் பிரிட்ஜ் வாக், அது வந்து இவன் போறான். இதுல நானும் போலாம், இதுல நானும் போலாம். ஆனா இது வந்து ஆடும் ஷேக்கியா இருக்கும். அவன் போடுவான், எடுங்க. அவன் போறான் பாருங்க தளபதி. நடந்து போ, பொறுமையா போ. இரு, நானும் போ பாக்குறேன். பாவாடை போட்டு வந்துட்டா தெரியாம, பேண்ட் போட்டாதான் கரெக்டா இருக்கும் இதுக்கெல்லாம். பிரிட்ஜ் வாக்ல இப்ப நம்ம வந்து நடக்கலாம். இங்க நாயெல்லாம் வேற நிறைய கட்டி வச்சிருக்காங்க. ஏன் கட்டி வச்சிருக்காங்கன்னு தெரியல. அவன் அங்க போயிட்டான் பாருங்க. இப்ப இந்த பிரிட்ஜ் வாக்ல நான் நடக்கிறேன், என்ன எடுங்க. சேஃபா தான் இருக்கு, ஒயர் வச்சு கட்டி. இத பாருங்க, த்ரில்லிங்கா இருக்கு. அந்த ஷேக்கிங்னஸ் இருக்கு பாத்தீங்களா, அதுதான். பாதியிலே வந்துட்டா வந்ததுதான், கடந்து போயிடணும். வாங்க, மத்தியானம் வந்திருந்தா வேர்த்து விறுவிறுத்து போயிருக்கும் போல இருக்குங்க. ஏன்னா வெயில் வேற, இது ஒரு அட்வென்ச்சரஸா வேற இருக்குது. அவன் நடந்து போய் போய் சேர்ந்து போயிட்டான். போங்க ஃப்ரண்ட்ல, நீங்க போயிடுங்க, நீங்க ரொம்ப ஷேக் பண்றீங்க. மேல ஏற ஏற கஷ்டமா இருக்கு. ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணி வாங்க. இத ஒரு ஆள் மிஸ் பண்ணிடுச்சு என் வீட்டுல, என் பொண்ணு. சீக்கிரம் கிளம்பி வா, சீக்கிரம் கிளம்பி வானா ஒரு மணி நேரம் குளிக்குது அது. அதனால இதை வந்து மிஸ் பண்ணிட்டு அவன் போயிட்டு திரும்பி வரான். இதே லைன்ல திரும்பி வரான் பாருங்க. இங்க இங்க இப்ப இடிக்க போறாரு பாரு இவரு. அப்பா பயங்கரமா இருக்கு. அவனுக்கும் அப்படிதான் இருந்திருக்கும் போல இருக்குல்ல. ஐயோ, நிறைய பேர் கத்தவே மாட்டாங்க. நிறைய தடவை வந்து அனுபவிச்சிருப்பாங்க போல இருக்கு. இந்த த்ரில்லர் வேலியில நிறைய இருக்குங்க. அதே மாதிரி இந்த த்ரில்லர் வேலியிலையும் அந்த சிப்லைனரை நான் பண்ணிருந்தா செம்மையா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
செம்மையா இருந்துச்சு டான்ஸ்.
ஏய் தம்பி, என்ன தோணுது? எங்க பாரு, என்ன ஏறுனா என்ன கால் உதறுதா? ஏறுறது கஷ்டமா இருக்கு, கால் உதறுது. அந்த பக்கம் ஏறி வரணும் போல இருக்கு. இரு, அந்த பாப்பா போயிட்டு நீ அதுக்கப்புறமா அந்த பக்கம் வா. ஏன் உனக்கு கால் உதறுது? அந்த பக்கம் வரான் நான் பாப்போமா? முடியலையா?
அந்த காலை எடுத்து இந்த பக்கம் போடு. இப்படி போடு, இந்த பக்கமா. அப்படி போடு.
போட்டு ரிவர்ஸ்ல இறங்கி வரணும்டா நீ.
போட்டுட்டு அப்படியே ட்விஸ்ட் பண்ணி திரும்பு திரும்ப இப்படி. அந்த காலை எடுத்து இந்த பக்கம் வச்சு திரும்பு. அந்த பொறுமையா வா. இறங்கிடல இறங்கிடலாம் வா. அதை போடுறீங்களான்னு கேக்குறேன். அங்கிருந்து போடுறாங்களே.
ஈஸியாக தான் இருந்துச்சு. ஆனால் எனக்கு கஷ்டமா இருந்துச்சு. எனக்கு கஷ்டமா இருந்துச்சு.
ஏன்?
அது ரொம்ப ஆடிச்சு. நிறைய பேர் ஏறும்போது
அங்க நின்னு சொல்லு, எப்படி இருந்தது அது?
நிறைய பேர் ஏறும்போது ஆடிச்சு. ஸோ அது வந்து ஏறுறது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
இது பாரு, இங்க இருக்க பால் சரி அந்த பாஸ்கெட்ல போடணும். போடுறியா? இல்ல ரிங்க வந்து பென்சில்ல போடணும். பாரு இங்க வாயேன். போடுறியா? எடுத்துட்டு வா. நிறைய வாரிட்டு வந்தாவது. அங்க ஒரு பாப்பா இருக்கு, வெயிட் பண்ண. இங்க சென்டர்ல வந்து நின்னு போடு.
ஏய் சூப்பரா
குட்டி பால்ஸ் போடணும். இங்க வா. அந்த பாப்பா எடுத்துட்டு வருது.
என்ன பண்றீங்க?
இதுல போடு பெரிய பால.
பெரிய பாருங்க.
கையில இப்ப எடுத்துட்டு வந்தியே. ஐயோ, அங்க இருக்கு பாரு, இப்ப எடுத்துட்டு வா.
ஓடாத, நடந்து போடா. டேய்
அந்த சின்னதையும் எடுத்துட்டு வா. போடு போடு.
அதுல போகணுமா?
போடு.
வரல.
ஐயோ, திருப்பி எடு, போடு. மெதுவா மெதுவா. சூப்பர். இந்த இது முழுக்க லைட்டிங். இது பேர் என்னவோ ஒன்னாச்சு, டோரா தானே இது? ஏய், இது பேர் என்ன? இது பேர் என்ன? இந்த பேரு?
அது பேர் ஏதோ வரும்.
ஏய் பாப்பி, நீ கார்ட்டூனு டோரிமான். இங்க பாரு, இது ஃபுல்லா டோரிமானா? இதுல நம்ம நின்னுக்கலாம். இங்க பாரு, டோரிமான் என் மேல விழுதா பாருங்க. எடுங்க.
நெக்ஸ்ட் நம்ம எதுல போலாம்?
டோரிமான் விழுதா?
வேற மண்ணில்
அடுத்தது விழுதா? பிளானட்ஸ், பிளானட்ஸ் விழுதா?
ப்ரொஜெக்டர்ல வழியா
பிளானட்ஸ் விழுதா? பிளானட்ஸ் விழுல. இங்க பாரு, கோல்டு ஃபிஷ், கோல்டு ஃபிஷ். நீ நில்லு, உன் மேல விழுதா பாக்கலாம். விழுது, லைட்டா விழுது, சரியா விழ மாட்டுது.
இந்த லாஸ்ட் வரைக்கும் அந்த லைட்ஸ் போகுது இல்ல, லாஸ்ட் வரைக்கும். இதான் நருட்டோவா? நருட்டோ மேல உட்காந்தாச்சான். கீழ் லெவல்ல உட்காந்தாதான் இந்த லைட்ஸ்ல நம்ம மேல வருது. நீங்க பாப்பீங்களா போன்ல அந்த நருட்டோவா? Cartoon character. ஏய் ஆமா, இது நருட்டோ தான். நருட்டோவை மிரிச்சுச்சாச்சு, மாத்திருக்கான்.
இது தப்பு, இது மாத்தி. சரி வாங்க, நான் போலாம். நெக்ஸ்ட் இது போலாம். தப்பான வழி வந்து
இல்ல இல்ல, அது இங்க ஒரு பாப்பா ஒரே குத்தாட்டம் போடுது பாட்டுக்கு.
நிறைய இருக்கு.
எனக்கு வேற காப்பி ரைட் வந்துடும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பாட்டோட சேர்த்து எடுத்தாலே காப்பி ரைட் வந்துடும். இதுக்கு நான் பொறுப்பே கிடையாது. இது இவ்வளவு சத்தமா ஓடுது. சரி வாங்க, இதுக்குள்ள போவோம். இதுக்குள்ள போனா என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க, அப்படியே வாங்க. ஒரு பக்கம் ஜிப் லைன்ல ஓடுறாங்க, இன்னொரு பக்கம் பாட்டு ஓடுது. ஓ, டான்ஸ் ஆடுற இடம். வா வா வா. லவ் நல்லா ஆடுது பாரு பாப்பா. போயிட்டாங்க எல்லாம். இங்க பாரு, லவ்னு போட்டிருக்கு. இது எடுங்க, அங்க போலாம். நிறைய பனிலாம் இருக்கு, வாங்க பாப்போம்.
அக்கா கூட விளையாடு.
என்ன பண்ணிடா இது?
பனியா வரல, அவங்க அதை ஆன் பண்ணல.
கீழே கிடக்குற பனியை எடுங்க. சோப்பு நேரம் தான் பனி போல இருக்குது. இதே ஊத்தி விட்டுக்கலாம். இங்க பாரு, இத பாரு, இங்க இங்க பாரு, இத பாரு. அங்க போலாமா? ஏய்,
ஆனந்த் அம்பானியின் திருமண வரவேற்பு நிகழ்ச்சியை நடிகர் ரஜினிகாந்த்.
இங்க இருந்து டான்ஸ் போட்டுக்க வேண்டியதா. டான்ஸ் போடு, டான்ஸ் போடு, பாட்டு போடுறாங்க பாரு.
வங்கக்கடல் காணிக்கொண்டு.
கொஞ்ச நேரம் தான் பனி போடுறாரு இவர், அதுக்கப்புறம் போட மாட்டாரு.
அழகான ஹாட்டிங் பாருங்க. அங்கங்க லைட்ஸ் இந்த மாதிரி நிறைய போட்டிருக்கு. அங்கங்க ஜாலியா போட்டோ எடுத்துக்கலாம். சூப்பரா லைட்டிங்ல ஏதாவது வாங்கி ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்கலாம். ஹாப்பியா பேசிட்டு இருக்கலாம். ரெக்கார்டா இருக்க போது ஏதாவது பேசு.
மாமி இங்க கேம்ஸ் அந்த சைடு கேம்ஸ்.
ஏய் இதுதான்டா கேம்ஸ். ஏதோ ஸ்கைரா புயிரான்றாங்க. அது வந்து ஒரு கேம்ஸ் சொல்ல இந்த ரெட் லைட். இது மத்தியானம் வந்தா இரும்பெல்லாம் போட்டிருக்கோம்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் இருக்கும் அது.
சரி வாங்க நம்ம எழுந்துச்சு.
இது என்ன பாட்டுன்னு சொல்லி பார்க்கலாம்.
ரக்கிட்ட ரக்கிட்ட ரக்கிட்ட.
ரஜினிகாந்த் படம். நைட் நேரத்துல நம்ம இங்க வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த லைட்டிங்ஸ் எல்லாம் கொஞ்சம் அழகா இருக்கு. அது நல்லா திருவிழா மாதிரி இருக்கு. அதே மாதிரி இந்த பாட்டு எல்லாம் நல்லா டிஜேஸ் பாட்டு வந்து போட்டுடுறாங்க. ஆஸ்ட்ரிச் இருக்கு பாருங்க ரைட்ல. அங்க அங்க இருக்கு, அங்க மேய்து. இதெல்லாம் மத்தியானம் பார்க்க வேண்டியது.
ஓவா
நைட் இப்ப வந்து நம்மளுக்கு தெரியாது. அது ஆஸ்ட்ரிச்சா வான்கோழியா?
ஆஸ்ட்ரிச்.
அங்க ஒருவேளை காலையில தான் வந்திருக்கணுமோ? இதெல்லாம் இப்ப எப்படி பாக்குறது?
நீ பாருங்க, அதான் நைட் நைட் சொல்றேன்.
அப்படியா? காலையிலே நம்ம முடிச்சிருக்கலாம் இல்ல? இது வந்து அந்த இது தானே, அது என்னது அது? ஈமு கோழியா? சூப்பரா இருக்கே. கேமல்லாம் இருக்குன்னாங்க.
I love yelagiri skyraa.
I love yelagiri ஸ்கைராவா? I love yelagiri மட்டும்தான், ஸ்கைராலாம் கிடையாது. I love yelagiri, I love yelagiri. இதுக்குள்ள போனா என்ன நிறைய இருக்கு போல இருக்கு. அதுக்குள்ள உட்காந்து போட்டோ எடுக்கலாம். கேம்ப் ஃபயர் போகுது, வாங்க போய் பார்ப்போம். எங்க கேம்ப் ஃபயர்? ஹோட்டல்ஸ்ல எல்லாம் நம்ம தங்குவோம்ல, ரிசார்ட்ல, இது போடுறதுக்கு 200 300 கேட்பாங்க. இது ஜென்ரலாவே கேம்ப் ஃபயர் போடுது. அப்படி ஒண்ணும் இங்க சில்னஸ் இருக்க மாதிரியே தெரியலையா கேம்ப் ஃபயர்ல உட்காந்துக்கிறதுக்கு. இங்க பாருங்க, இது ஒரு சூப்பரான கேம்ப் ஃபயர் பிளேஸ். பட் இங்க வந்து சில்னஸே இல்ல, இருந்தாலும் கேம்ப் ஃபயர் எரியுது. வாங்க பார்ப்போம். இப்ப குட் பேட் அக்லில வந்த பாட்டெல்லாம் ஓடிட்டு இருக்கு. ஹாட்டா இருக்கு. இங்க உட்காந்துக்கலாம். எரிஞ்சுட்டே இருக்கும் போல இருக்கு. அணைய அணைய கட்டையை வச்சுட்டே இருப்பாங்க. அப்படிதானே? இங்க கம்மிங்க. இதுல கேம்ப் ஃபயர் வேற போடுது, பாட்டு வேற ஓடுது. கிளைமேட் சீசன் அப்ப வந்தா இங்க ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அக்டோபர், நவம்பர், டிசம்பர் அப்ப நல்லா பனி பெய்யும்.
யாரும் தூ தூனா கல்லு உடஞ்சிட போகுது. அப்படியே படுத்துக்க வேண்டியதா. நான் நாளைக்கு காலைல பாக்குறேன். என்ன இதெல்லாம் ஒரு பண்ணுன்னு எனக்கு தெரியலையே. இந்த மாதிரி நிறைய இடம் இருக்குங்க. நிறைய இடத்துல போய் நம்ம இந்த மாதிரி கையில உட்காந்து போட்டோஸ் எடுத்துக்கலாம், இன்ஸ்டால போஸ்ட் பண்ணலாம், ஃபேஸ்புக், ட்விட்டரு இந்த மாதிரி எல்லாம். பட்ட பகல்ல வந்தா இது வந்து அடிச்சு வெயில் நவுத்தும்ல, அப்போ வந்து நம்மளுக்கு அன்ஈஸியா இருக்கும் இந்த போட்டோஸ் எடுக்கிறதுக்கு அது இதுக்கெல்லாம். ஸோ நைட்ல வந்து லைட்டிங்ஸ் நிறைய இருக்கு. இங்க கூட நிலால உட்காந்துக்கிற மாதிரி இருக்கு பாருங்க. ஸோ பேரா வராங்க, கப்புள்ஸா வராங்க, இப்பதான் புதுசா கல்யாணம் ஆயிருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இந்த மாதிரிலாம் நம்ம இங்க வாங்க, இந்த மாதிரிலாம் நம்ம வந்து ஜாலியா நல்லா ட்ரெஸ்அப் பண்ணிக்கிறோம். ட்ரெஸ்அப் பண்ணிட்டு வந்து இப்படி இப்படி இந்த மாதிரிலாம் உட்காந்து ஜாலியா போட்டோ எடுத்துக்கலாம். ஏப்ரல் பீக் இல்ல, அக்னி நட்சத்திரம் வரப்போகுது. ஸோ வந்து பனி அளவா இல்ல. ஸோ அங்க ஒரு இடம் இருக்கு பாருங்க, போட்டோஸ் எடுக்கிறாங்க. போட்டோஸ் எடுக்க ரொம்ப பிடிக்கும், போட்டோஸ் வந்து ஃபேஸ்புக்ல போஸ்ட் பண்ண ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறவங்க வந்து அவசியம் இந்த ஸ்கைரா வரலாம். மற்றபடி பெருசா எதுவும் த்ரில்லிங்கா இருக்க மாதிரி தெரியல. இதை கேட்டா நான் நைட்டு வாங்கன்னு தான் சொல்லுவேன். காலையில வந்தா வந்து வெயில் அதிகமா இருக்கும். அங்க சுத்துறாங்க பாருங்க, அங்க ஒரு கேம் ஓடிட்டு இருக்கு. பெரியவங்க சின்னவங்க எல்லாம் கவலையை மறந்து ஏ ஜாலியா விளையாடுறாங்க. நீ போய் சுத்துறியா? இல்ல இருந்து இறங்குவோமா? இறங்கலாம் காமிங்க, இறங்கலாம். காமெடியா இருக்கு, பாத்துட்டே இருக்கு, எதுவும் சொல்லவே மாட்டுது. ஆமா,
யாரா? நீங்க எதிர்க்கவா உட்காந்து
எதுக்கு உட்காரணுமா அவன் சொல்றான். இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் வந்து எதுக்குதான் உட்காரணும்? பக்கத்துல உட்காந்து பேச முடியாது. எவ்வளவு நேரம் மூஞ்சி பார்த்துட்டு இருக்கலாம்? லவ்வர்ஸா இருந்தா பேரை கூட்டு வந்துருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், மூஞ்சி பார்த்துட்டே இருக்கலாம். அவங்க நம்ம மூஞ்சி பார்ப்பாங்க. இந்த மூஞ்சி நம்ம எவ்வளவு நேரம் பாக்குறது? அது அந்த பக்கம் திரும்பி இது வேற. இவன் இந்த பையன் இதுல என்ஜாயே பண்ணலங்க சரியா. அந்த இது மட்டும் தான் போனான், சிப்லைனர். உனக்கு அந்த மாதிரி நிறைய இருந்தா நீ ட்ரை பண்ணுவ அப்படித்தானே? இந்த போட்டோ எடுக்கிற இடம், உட்கார்ற இடம், இதெல்லாம் வந்து இவனுக்கு செட்டே ஆகல போல இருக்கு. இது இதோட முடியுது இந்த ஸ்கைரா. இதுல வேற எதுவும் பெருசா இருக்க மாதிரி தெரியல. ஏதோ பெய்டு கேம் இன்னும் ரெண்டு இருக்குன்னாருல்ல. ஒண்ணு வந்து அந்த ரோல் ரோல் ரோல், இன்னொன்னு மூணு, இன்னொன்னு இருக்கு பெய்ட் கேம். சில்ட்ரன்ஸ் பிளே ஏரியால இங்க பாருங்க. இது ஒரு கேம். இங்க ஒரு ஊஞ்சல் இருக்கு, உட்காரு. அப்படியே ஆட வேண்டியதான். நம்மளே தான் ஆட்டணுமா? உட்காரணுமா? ஆட்டணுமா யாராவது? ஓஹோ, சும்மா ஒரு சிம்பிளான கொஞ்சம் ஃபேமிலியோட. வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, நான் இறங்கிடுறேன், இறங்கிடுறேன், வெயிட் பண்ணுங்க, நான் இறங்கிடுறேன். நீ மட்டும் ஆடுறியா? ஸ்டாப் பண்ணுங்க கொஞ்சம், நான் இறங்கி.
இது மூணாவது ஒரு கேம் சொன்னீங்களா, அது எங்க இருக்கு? சிப்லைனர் போயாச்சு, இது ரெண்டாவது. ஃப்ளோட்டிங் வாட்டரா? ஓஹோ அப்படியா, ஃப்ளோட்டிங் இதுவா? Welcome. இங்க பாரு, வெறும் பாப்கார்ன் தான். ஏன் ஈட்டபிள் சார் எதுவுமே இல்ல? உள்ள எடுத்துட்டு போய் சாப்பிடலாமா? இல்ல இல்ல, உள்ள எடுத்துட்டு போய் சாப்பிடலாமான்னு கேக்குறேன். எடுத்துட்டு போலாம்.
அதான் போதும், அதான் main.
Press பண்ணுங்க.
If you wanna go, then I'll be so lonely. If you're leaving, baby, let me down.
தியேட்டர்ல கொடுப்பாங்க பாத்தீங்களா பாப்கார்ன், அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷா பொரிச்சிருக்கு. இந்த ரெஸ்டாரண்ட்ல நிறைய ரோல்ஸ், ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இருக்கு. இங்க பாருங்க, இது ஆர்டர் பண்ணி நம்ம வாங்கினா உள்ள லாஸ்ட் இருக்கு பாத்தீங்களா, அங்க வரைக்கும் எடுத்துட்டு போயிட்டு பொறுமையா உட்காந்து அந்த கேம்ப் ஃபயர்லாம் போயிட்டு இருந்து பாருங்க, அங்கெல்லாம் உட்காந்து சாப்பிடலாம். ரொம்ப டைம் ரிலாக்ஸிங்கா இருக்கும். அதான் வெளியேறலாம். முடிஞ்சிடுச்சு. Maximum 1 hour, maximum 1 hour இங்க. ஸோ இந்த ஸ்கைரா பார்க் இதுல வந்து த்ரில்லிங்கா 3 கேம்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். 3 பெய்டு கேம்ஸ். அதை விட்ட சில்ட்ரன்ஸோட பிளே ஏரியா பார்க்ல இருக்கும் பாத்தீங்களா, அது நிறைய போட்டோஸ் எடுக்கிற இடம், ஏகப்பட்ட போட்டோஸ் எடுக்கிற இடம் இருக்கு. அதே மாதிரி ஃபன் பண்ணலாம், சிரிக்கலாம், நிறைய கேம்ஸ் இருக்கு விளையாடுறதுக்கு, இந்த மாதிரி இருக்கு. ஈட்டபிள்ஸ் என்னவோ கொஞ்சம் குறைவா இருக்க மாதிரி தான் இருக்கு. ஸ்டார்டிங்ல ஏதோ கொஞ்சம் பாப்கார்ன் வித்தாங்க, அதை தவிர்த்து வேற ஏதோ இந்த மாங்காய் அது இதெல்லாம் விற்பாங்க பாத்தீங்களா. நம்ம இந்த எக்ஸிபிஷன்லாம் போவோம்ல சென்னையில, அந்த அது என்னது, அது என்ன எக்ஸிபிஷன் பாது போடுவாங்களே பொங்கலுக்கு, சுற்றுலா பொருட்காட்சி. அந்த சுற்றுலா பொருட்காட்சியில வாங்க உட்காருங்க. நிறைய இருக்கும் சாப்பிட்றதுக்கு ஈட்டபிள்ஸ் இந்த மாதிரிலாம். பட் அந்த மாதிரிலாம் இது இல்லை, ரொம்ப சிம்பிளா தான் இருக்கு. அந்த எக்ஸிபிஷனுக்கு கம்பேர் பண்ணா இது ஒரு சிம்பிளான விஷயம் தான் சொல்லலாம். ஸோ இதுக்கான பதிவுல நீங்க வந்து இந்த ஸ்கைரா பார்க் எப்படி இருந்தது நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணதை பாத்தீங்க. உங்களுக்கு வித்தியாசமான பல பதிவுகள் நான் வந்து சந்திக்கிறேன். பாய்.